Hey hello, welcome and வணக்கம். திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும் இல்லையா? அதனால கண்டிப்பாக அந்த சம்பா கோதுமை ரவை கேசரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது ரொம்பவே சுவையானதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இப்போ வாங்க அந்த சம்பா கோதுமை ரவா கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் அந்த நெய்யில் தான் நட்ஸு போக மீதி இருக்கிற நெய்யில் நான் ரவையை வறுத்து எடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கிறேன். இப்போ நெய் நல்லா உருகி வரவும் நம்மகிட்ட இருக்கிற நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே நீங்கள் காஞ்ச திராட்சை இருந்தால் கூட சேர்த்து நீங்கள் வறுத்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நட்ஸு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அப்படியே இதை நீங்கள் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற அதே நெய்யிலேயே ஒரு கப் அளவுக்கு ரவையை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவையினுடைய கலரை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நீங்கள் நல்லா இதை வறுத்து எடுக்கணும். அதனால் தீயை மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சே நல்லா இதை வறுத்து எடுத்துக்கோங்க. நெய் தாராளம் சேர்ப்பீங்கன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து ஓட இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும், வாசனையும் அப்படி லைட்டாக வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் ரெண்டரைலேருந்து மூணு கப் அளவுக்கு நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதாவது அடுத்த அடுப்பில் நீங்கள் தண்ணியை அளந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லா சூடாக இருக்கிற தண்ணி தான் சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தீங்கன்னா ரெண்டரை கப்லேருந்து மூணு கப் அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அந்த ரவை வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஒரு பத்து நிமிஷம் இதை மாதிரி குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஆட்டம் நல்லா கலந்து எடுத்துக்கிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த கோதுமை ரவை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம், அதாவது கட்டி வெல்லம் சேர்க்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் துருவிட்டு மண் இல்லைன்னா அப்படியே சேர்த்துக்கிடலாம். அதில் கல் மண் இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் டார்க் கலரில் சேர்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க வேண்டியது இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து கலந்து வரவும் வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கிடலாம். ஒருவேளை நம்மகிட்ட ஏலக்காய் அந்த நேரத்தில் முழுமையாக இல்லைன்னா நம்ம ஏலக்காய் பொடி வச்சிருந்தா கூட அதோட சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆச்சு. கேசரி நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நான் உடனே சாப்பிட்றதுனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நெய் தாராளமாக சேர்ப்பீங்கன்னா நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், மனமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற நட்ஸை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரட்டை எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த காஞ்ச திராட்சை சொன்னேன் பாருங்க, அதோட நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த கேசரியில் அதை எடுத்து சாப்பிடும் போச்சுலையுமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ சீக்கிரமாக பண்ணிட்டோம் பாருங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ரெசிபியும் கூட, அதே சமயத்தில் ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போச்சுலையும் அது ரொம்பவே ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். நீங்கள் சம்பா கோதுமை ரவையை வச்சு கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி கேசரி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண candy store tamil க்கு மறக்காதீங்க.